ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சத்து உள்ள வெள்ளை சோள பொங்கல் தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்வோன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே வாங்க. முதல்ல சேனலை பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம காலையிலே செய்யணும்னா நைட்டே ஊற போடுங்க. நான் ஒரு கப்பு நனைய போட்டேன் பார்த்துக்கிடுங்க. நனைய போட்டு காலையில் நல்லா தண்ணியை வடிச்சிட்டு, தண்ணியே இருக்கக்கூடாது, வடிச்சிட்டு நல்லா அப்படி திரிச்சிருங்க. என்ன பாருங்க, அழகாக நல்லா கொர கொரப்பாக அப்படி திரித்து வச்சுக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. பல்ஸில் போட்டே திரிங்க. முதல்ல கொஞ்சம் சுற்றுங்க, அப்புறம் பல்ஸில் போடுங்க. கேரட்டு, பீன்ஸு, அதுக்கப்புறம் பட்டாணி, பாசிப்பருப்பு. இப்போ சட்டியில் ஒரு ஸ்பூன், குக்கரில் தான் நான் செய்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெயும் நெய்யும் ஊற்றிக்கிடுங்க. மிளகு, சீரகம், கருவேப்பிலை, பீன்ஸு அதை போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் கேரட் போடுங்க. போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் பட்டாணி, இப்போ வந்து பச்சை பட்டாணி கிடைக்கும் பற்றியெல்லாம் சீசனில், அதை வச்சு போடுங்க. நனைய போடுறத விட இந்த பட்டாணியை போடுங்க, ரொம்ப சத்துங்க. இதில் நிறைய சத்து இருக்குது. நல்லா நார் சத்துலாம் இருக்குது, ரொம்ப நல்லது. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. பாசிப்பருப்பு அதையும் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. லீவ் டைமில் குழந்தைகளுக்கு இப்படி செய்து கொடுங்க. நல்லா குண்டாக இருக்கிறவங்க, தொப்பை இருக்கிறவங்களாம் அந்த மாதிரி சாப்பிட்லாம். அப்புறம் பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், உப்பு. அப்புறம் இந்த 4, 4.5 கப்பு தண்ணி ஊற்றினேன் பார்த்துக்கிடுங்க. உப்பெல்லாம் சரியாக இருக்கா பார்த்துக்கிடுங்க. அப்புறம் கொதித்த உடனே தான் அந்த சோளத்தை நம்ம திரித்து வச்சுருந்தோம் பார்த்தியெல்லாம், அதை போட்டு நல்லா கிண்டுங்க. கட்டி இல்லாமல் கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டுட்டு அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. நெய்யை ஊற்றி கிண்டி ஒரு 2 விசில் வரணும் பார்த்துக்கிடுங்க. 2 விசில் வந்துட்டு அதுக்கப்புறம் சிம்மில் ஒரு நிமிஷம் வச்சுட்டு இறக்கி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வெயிட்டை திறந்து பாருங்கள், நல்லா வெந்திருக்கும் பாருங்களேன். இந்த சோளம் வந்து ரொம்ப நல்லதுங்க சுகருக்கு, வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. இரும்பு சத்து, புரதச்சத்து, நார் சத்து, கால்சியம் சத்து, எலும்புகள் வலுப்பெறதுக்கு ரொம்ப சத்து. இது வந்து சட்னி இல்லாமல் சும்மாவே சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. செய்து ஒருக்கா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் சோளம் இருந்தால் அப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கள். மல்லி இலை போட்டு இறக்க வேண்டியதான். கூட நெய் ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம், நெய்யே வேண்டாங்க. இதுக்கு நான் தேங்காய் சட்னி தான் வச்சுருந்தேன். சும்மாவும் சாப்பிட்லாம். தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒருக்கா செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டை சொல்லுங்கள். முதல்ல இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் பட்டனை தட்டுங்க. Thank you.